அடுத்த கட்டம் என்ன சகோதரர்களே? குழந்தையை பெற்றெடுக்கிறோம், குழந்தையை நல்லவர்களாக வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நானும் நீங்களும் செய்ய வேண்டிய வேலை என்ன? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற பொழுதோ படைத்தவனை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இயற்கை மார்க்கத்திலே பிறக்கிறது என்று சொன்னார்கள். ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுமஜ்ஜிசானிஹி என்று சொன்னார்கள். பெற்றோர்கள் தான் என்ன செய்கிறார்கள்? பிள்ளைகளை யூதர்களாக, நசாராக்களாக, நெருப்பு வணங்கிகளாக மாற்றி விடுகிறார்கள். பிறக்கிற நேரத்தில் புள்ள எப்படி தெரியுமா பிறக்கும்? பொய் பேச தெரியா, புள்ளைக்கு ஏமாத்த தெரியா, புள்ளைக்கு களவெடுக்க தெரியா. உம்மா அப்பாவை பார்த்து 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 புள்ளகளோட நிலைமை மாறுது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நாங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பிள்ளைகளுக்கு அறிவுரைகள் சொல்கிற பெற்றோர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்கிற பெற்றோர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை உருவாக்கலாம். நிறைய குடும்பத்தில் என்ன தெரியுமா பிரச்சனை? வாப்பாவுக்கும் மகனுக்கும் தொடர்பில்லை. வாப்பா யார் மாதிரி தெரியுமா? கட்டளையிடும் அதிகாரி மாதிரி. சொன்னா அந்த இடத்துல நிக்கணும் மகன், செய்யுண்டா செய்யணும், போண்டா போகணும். வான் இப்படி ஒரு வாப்பா இருக்கப்படா, விளங்குதா? இப்படி ஒரு வாப்பா இருக்கப்படா. வாப்பா புள்ளையோட நல்லா இரக்கம் உள்ளவரா இருக்கணும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சில உம்மமாரை பார்த்தா அந்த உம்மமாரோட வாயில புள்ளகளுக்கு நல்ல வார்த்தை வாரே இல்லை. வாப்பாண்டா கொஞ்சம் அடிப்பாரு, உதைப்பாரு. உம்மா வாயால தான் குடுப்பாட்டி கொடுக்கிற அடிக்கு புள்ளையோட மனசு ஒட்டஞ்சு என்ன செய்யும்? நொறுங்கி போகும். சில புள்ளைகள் சொல்லுவாங்க, ஹசரத் எனக்கு உம்மாவை பார்த்தாவே வெறுப்பு, எனக்கு உம்மாவோட இருக்க விருப்பம் இல்லை. ஏன் மகன் என்று கேட்டா என் உம்மா ஏசு ரேச்ச கேட்டுக்கொண்டிருக்கேலா ஹசரத், அப்படி சொல்ற புள்ளகளும் இருக்கிறாங்க. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, வேண்டாம் வேண்டாம். மாறாக பிள்ளைகளுக்கு தலையை தடாவி அறிவுரை சொல்கிற பெற்றோர்களாக இருங்கள். பிள்ளையை பக்கத்திலே எடுத்து நிறுத்தி ஒரு முத்தம் கொடுத்து விட்டு, ஒரு முத்தம் கொடுத்து விட்டு அந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிற பெற்றோர்களாக இருந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, சின்ன புள்ள காலத்தில் முத்தமிடுறோம், சின்ன புள்ள காலத்தில் கட்டி அணைக்கிறோம். பெருசாவின போறோம் அந்த புள்ளைக்கு முத்தம் கொடுக்க மனசு வாரதில்லை. அப்படித்தானே? அன்பார்ந்தவர்களே, நான் கேட்கிறேன், ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தந்தைமார்களை அழைத்து கேட்கிறேன், உங்களோட 18 வயசு மகனை நீங்க உங்களோட வாழ்நாள் ஒரு தடவை முத்தமிட்டு இருப்பீங்களா? குழந்தைகளை மட்டுமா முத்தமிடணும்? வளர்ந்த பிள்ளைய முத்தமிடக்கூடாதா? இரக்கத்தை அதிகரிக்கும், இரக்கத்தை அதிகரிக்கும். உங்களோட பேச்சுக்கு கட்டுப்படுற புள்ளையா புள்ள மாறும். அன்பார்ந்தவர்களே, எந்த அளவுக்கு இரக்கத்தை கொடுக்கணும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை பாருங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கத்துக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அப்படித்தானே நபிகளார் சொல்லுவாங்க, ஃபாத்திமா என்ற ஈரல்ல ஒரு பகுதி அப்பா, ஃபாத்திமாவை யாருமே நோவினை செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நேசிச்சாங்க ஃபாத்திமாவை. அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஒரு அடிமை வேலைக்காரி இல்ல. யார் தெரியுமா ஃபாத்திமா? யார் தெரியுமா ஃபாத்திமா? இந்த மதீனா என்ற சாம்ராஜ்யத்தை உலகத்தில் மிகப்பெரிய நாட்டுக்கு தலைவராக இருந்த muhammad நபீட மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுல வேலை செய்யறதுக்கு வேலைக்காரி இல்ல. Bukhari யில 3705வது செய்தியை கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, நான் திருகை கல்லை சுத்தி சுத்தி என்னுடைய கைகளெல்லாம் மறுத்து போய் கெரகட்ட வருதுன்னு சொல்லுவோமே, அந்த காலத்துல கோதுமாவை அரைக்கிறதுக்கு திருகக்கல்லை போட்டு அரைப்பாங்க. ஃபாத்திமா நாயகி சொல்றாங்க, திருகக்கல்லை அரைத்து அரைத்து என்னுடைய கைகளெல்லாம் மறுத்து போய்விட்டது, கைகளெல்லாம் கெரகட்ட பிடிச்சு போயிட்டது. ரசூலுல்லாஹ்ட மஜ்லிஸுக்கு கொஞ்சம் அடிமை வந்திருக்கிறதா கேள்விப்படுது. உடனே தண்ட கணவன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைச்சி சொல்றாங்க, ஏண்ட வாப்பா muhammad நபியிட மஜ்லிஸுக்கு போய் ஃபாத்திமா ஒரு வேலைக்காரி கேட்டதாக கேளுங்க, ஃபாத்திமாட கை வேலை செஞ்சு செஞ்சு அப்படியே என்ன செஞ்சிட்டது, கெரகட்ட பிடிச்சி போயிட்டுதுன்னு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. போய் பார்த்தா வாப்பா வீட்டுல இல்ல. ஆயிஷா நாய்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு வந்தாங்க. அன்பார்ந்தவர்களே, இரக்கத்தை பாருங்க, நபிகளாருடைய பாசத்தை பாருங்க. இரவு நேரம் நபிகளார் வீட்டுக்கு திரும்பி வருகிறார்கள். ஆயிஷா நாயகி அந்த செய்தியை சொல்றாங்க. ஆயிஷா நாயகி அந்த செய்தியை சொல்றாங்க. எங்கட வாப்பம்மா நேரமா சொல்லுவாங்க, காலையில போய் பேசுவோம் அப்படிதானே, நாளைக்கு போய் பேசுவோம் அப்படிதானே, நாளைக்கு எனக்கு முக்கியமான பிஸி எல்லாம் இருக்குது, கொழும்புக்கு போற வேலையெல்லாம் இருக்குது, கால் பண்ணி சொல்லிடுவார், மகள் நான் நாளைக்கு மகரிப்புக்கு போறது தான் வருவேன். ஆனா மகள் பெரிய ஒரு பிரச்சனையை சொல்லியிருப்பா. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவோடு இரவாக இரவோடு இரவாக தன்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய வீட்டை நோக்கி போனார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, வகது அகதுனா மதாஜிஅனா, நானும் என்ற மாப்பிளையும் படுக்கையில படுத்துட்டோம், நானும் என்ற மாப்பிளையும் படுக்கையில படுத்துட்டோம். பாருங்க, ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு இரவையில வாராங்க, ஆயிஷா நாயகி தகவலை சொல்றாங்க. அதே நாவு மகளோட எவ்வளவு இரக்கம் இருந்திருக்கும். உடனே போனாங்க ஃபாத்திமாவோட வீட்டுக்கு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நானும் ஏண்ட கணவரும் படுக்கையில படுத்துட்டோம். ரசூலுல்லாஹ் வந்து வீட்டுக்கு நுழையும் பொழுது நானும் என்ற கணவரும் எழும்ப பார்த்தோம். நபிகளார் சொன்னாங்க, அலா மக்கானிக்குமா, ரெண்டு பேரும் எழும்பாதீங்க, படுத்துக்கொண்டே இருங்க, ரெண்டு பேரும் எழும்பாதீங்க, படுத்துக்கொண்டே இருங்க. ரெண்டு பேரும் கட்டில படுத்து இருக்கிறாங்க. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய தூதர் தண்ட மகளோடையும் மருமகனோடையும் எப்படி நடந்தாங்கன்னு பாருங்க. ஆயிஷா ஃபாத்திமா நாயகி சொன்னாங்க, நபிகளார் எங்களிடத்தில் வந்தார்கள், ஃபகஅத பைனனா, எங்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே அமர்ந்தார்கள். இது கட்டில் வச்சுக்கோங்களேன். ஃபாத்திமா இப்படி படுத்திருக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு இப்படி படுத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ரெண்டு பேருக்கும் நடுவுல போய் உட்கார்ந்தாங்க. எந்த அளவுக்கு உட்கார்ந்தாங்க தெரியுமா? ஹத்தா வஜத்து பர்த கதமைஹி அலா சத்ரி, ஃபாத்திமா நாயகி சொன்னாங்க, நபிகளார் கால் பாதம் இருக்குத்தானே, இந்த கால் பாதம், இந்த பாதத்துடைய குளிர்த்திய என் நெஞ்சில கண்டேன் என்று சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். நெஞ்சில காலை வச்சு பித்தட்ட ரெண்டு பேருக்கும் நடுவுல வச்சு ரசூலா உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன இரக்கம், என்ன பாசம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஃபாத்திமாவை பார்த்து சொன்னாங்க, ஃபாத்திமாவே, அலா உஅல்லிக்கும் அலா உஅல்லிமுக்குமா கைரம் மிம்மா சஅல்துமானி. நீங்க ரெண்டு பேரும் எனக்கிட்ட கேட்டீங்களே ஒரு வேலைக்காரி, ரெண்டு பேரும் எனக்கிட்ட கேட்டீங்களே ஒரு அடிமை, அந்த ரெண்டை விடவும் சிறந்தொன்று உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா? நீங்க ரெண்டு பேரும் படுக்கைக்கு வந்துட்டா படுக்கையில கொஞ்ச நேரம் அமர்ந்து கொண்டு சுபஹானல்லாஹ் 33 சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் 33 சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் 34 சொல்லுங்கள். ஃபஹுவ கைருல் லக்குமா மின் ஹாதிமின். ஒரு வேலைக்காரன் இருந்து உங்களுக்கு வேலை செய்வதை விடவும் அது சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் அந்த ராவு நேரத்தில் மருமகனுக்கும் மகளுக்கும் நடுவுல உட்கார்ந்து கொண்டு அறிவுரை சொல்லிவிட்டு வந்தார்கள் என்றால், அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய பிள்ளைகளுக்கும் இன்றைய பெற்றோர்களுக்கும் இடையிலே எந்த தொடர்பும் இல்லை என்றால் அதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? நபிகளாருடைய சுன்னாவை பார்க்கல, நபிகளாருடைய போதனைகளை பார்க்கல. அதனால புள்ளகளுக்கு அறிவுரை செய்யறதில்லை, புள்ளகளுக்கு புத்திமதி சொல்றதில்லை. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே.